Guppy fishes வந்து நாங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆர்டர் போட்டு தான் நாங்கள் வாங்குனது. ஸோ இந்த ஃபிஷ்ஷை வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணலாம், எப்படி வளர்க்கலாம் அப்படிங்கிறத பற்றிலாம் நான் இன்னும் போக போக நிறைய வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம இந்த ஃபிஷ்ஷை வாங்கிட்டு வந்த உடனேயே ஒரு 15 மினிட்ஸ் அப்படி இல்லைன்னா 30 மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி தண்ணியில் நம்ம வந்து போட்டு வைக்கணுங்க. டெம்பரேச்சர் வந்து அதுக்கு செட் ஆகணும், சரிங்களா? ஸோ அந்த டெம்பரேச்சர் செட் ஆகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நீங்கள் டேரெக்டாக ஃப்ரெஷ் வாட்டரையோ இல்லை டேங்க்ல இருந்து வர தண்ணியோ இல்லைன்னா வந்து டேரெக்டாக வர ஃப்ரெஷ் வாட்டரையோ நீங்கள் பிடிச்சி வச்சு யூஸ் பண்ணவே கூடாது. நிறைய பேர் பண்ணுற தப்பே வந்து மீன் தொட்டியை க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃப்ரெஷ் வாட்டர் எடுத்து நீங்கள் கிளியராக தண்ணி வந்து ஊற்றணும், அப்போதான் ஃபிஷ் நல்லா இருக்கும்னு நினச்சி நீங்கள் தண்ணியை மாற்றுவீங்க. கொஞ்ச நாள் ஆனவுடனே அந்த ஃபிஷ் வந்து சீக்கிரமாக செத்து போயிடும். இது நிறைய பேர் பண்ணுற மிகப்பெரிய மிஸ்டேக்குங்க. நம்ம அதை பண்ணவே கூடாது. எப்பயுமே நம்ம ஃபிஷ் வந்து நம்ம வளர்க்குறோம் அப்படின்னா, வாங்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு ஒரு 2 நாள் இல்லைன்னா ஒரு 3 நாளைக்கு முன்னாடியே தண்ணியை பிடிச்சி வச்சு பழைய தண்ணியை ஆக்கணுங்க. அதாவது அந்த தண்ணி வந்து